அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம போன காணொலியோட தொடர்ச்சியா பதிணென் கீழ்க்கணக்கு நூல்கள் பற்றி தான் இந்த காணொலியிலும் பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது திருப்பஞ்சமூலம். சிறுனா சிறிய, பஞ்சம் அப்படின்னா ஐந்து அப்படின்னு பொருள். இதனோட ஆசிரியர் காரியாசான். இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர். இந்த நூல்ல இருக்கக்கூடிய பாடல்கள் கடவுள் வாழ்த்தோட மொத்தமா தொண்ணூத்தி ஏழு வெண்பாக்களை உடையது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா இவர் காரியாசான் வந்துட்டு மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரோட மாணவர் அப்படின்னு இந்த நூல்ல இருக்கக்கூடிய சிறப்பு பாயிரம் கூறுகிறது. அதாவது ஒரு நூலுக்கு பொது பாயிரம், சிறப்பு பாயிரம் அப்படின்னு இரண்டு பாயிரங்கள் எழுதுவாங்க. அதுல சிறப்பு பாயிரம் தான் இந்த செய்தியை கூறுது. இவரும் கனி மேதாவியரும் ஒரு சாலை மாணாக்கர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சாலை அப்படின்னா ஒரே பள்ளியை சேர்ந்தவங்க, அப்படின்னா ஒரே வகுப்புல படித்தவங்க அப்படின்னு பொருள். அன்றைய காலகட்டங்கள்ல திண்ணை பள்ளியிலேயோ இல்ல மரத்தடியிலேயோ இப்படிதான் அமர்ந்து படிச்சிருப்பாங்க. இந்த நூல் அதாவது ஐந்து அப்படின்னுங்கிறதுக்கு பொருள் ஐந்து வேர்கள் சொல்றாங்க இங்க. கண்டங்கத்தரி, திருவழுத்துணை, திருமல்லி, பெருமல்லி, திருநெருஞ்சி இவையெல்லாம் வைத்தியத்துக்கு பயன்படக்கூடிய, அதாவது நோய்க்கு மருந்தாக பயன்படக்கூடிய வேர்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்ட ஐந்து கருத்துக்களும் எப்படி அந்த ஐந்து வேர்களும் மனநோயை போக்குமோ அதே போல உடல் நோயை போக்குமோ, அந்த ஐந்து வேர்களும் எப்படி உடல் நோயை போக்குமோ அது போல இந்த ஐந்து கருத்துக்களும் மக்களோட மனநோயை போக்குவன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததா இதுல இருந்து ஒரு பாடல். கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. அதாவது எது எதெல்லாம் அழகு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இதுல. கண் வனப்பு கண்ணோட்டம், கண்ணுக்கு அழகு, அதாவது கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். காலுக்கு அழகு என்னன்னு சொல்றாங்க, பிறரிடம் இறந்து போகாம, இது வேணும் அப்படின்னு சொல்லி இறந்து கேட்காம தானே தன் உழைப்புல வாழ்றதுதான் காலுக்கு அழகு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆராய்ச்சிக்கு அழகு எதுனா தமது முடிவை துணிந்துரைத்தல். ஒருத்தருக்கு பயப்பட்டுட்டு தன் கருத்தை வேறு மாதிரி மாற்றி சொல்லாம தன் முடிவை துணிந்து உரைத்தல் தான் என்னது, ஆராய்ச்சிக்கு அழகு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இசைக்கு அழகு, நம் இசைக்கு அழகு என்னன்னா கேட்போர் நன்றென புகழ்தல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு அரசனுக்கு அழகு என்னன்னா குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் அப்படின்னு சொல்லி புகழ் பெறுதல் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்ததா ஏலாதி. இதனோட ஆசிரியர் கனி மேதாவியார். அங்க பார்த்தோம் இல்லைங்களா, காரியாசானும் கனி மேதாவியரும் ஒரு சாலை மாணாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு. இவரோட காலம் கடைச்சங்க காலம். அதாவது சங்க காலத்தை மூன்று வகையா பிரிக்கலாம். முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு. அதுல கனி மேதாவியார் கடைச்சங்க காலத்தை சார்ந்தவர். இவரோட சமயம் சமண சமயம். இந்த நூல்ல எண்பத்தி ஓரு வெண்பாக்கள் இருக்குது. சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் எல்லாத்தையும் சேர்த்து எண்பத்தோரு வெண்பாக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனோட சிறப்பு ஏலாதிய தமிழரின் அரும அருமையான மருந்து அப்படின்னு சொல்லுவாங்களாமா. அடுத்ததா அதாவது ஏலம். ஏலம் அப்படின்னா நம்மளுடைய வாசனை பொருட்கள்ல ஒன்று. அந்த ஏலத்தை முதன்மையாக கொண்டு லவங்கம், திருநாவற்பூ, மிளகு, சுக்கு, திப்பிலி இது எல்லாம் சேர்ந்து ஆன பொருளுக்கு பேரே என்னது? ஆன மருந்து பொருளுக்கு பேரு தான் ஏலாதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நூல்ல வந்து நான்கு அடிகளிலும் ஆறு அடிகளிலும் மக்களுக்கு தேவையான வாழ்வியல் கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. திணைமாலை நூற்றி ஐம்பதோட ஆசிரியரும் இந்த கனி மேதாவியாரே அப்படிங்கிற கருத்து உண்டு. ஏலாதி வந்து சமண சமயத்திற்குரிய கொல்ல அமைய பற்றி சொல்லுது. அதாவது ஒரு ஈ எறும்புக்கு கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதை கூட கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சமண சமயத்தவர்கள். அடுத்து இதுல இருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா இணங்கிய பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. அதாவது வணங்கி வழியொழுகி, வணங்கி கற்றாரோட சொல் கேட்டு பெரியவர்களோட சொல்லின் வழியே நடந்து நூல்களை உற்று நோக்கி அதன்படி வாழ்பவனே என்ன மன்னன், நல்ல மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் கார் நாற்பது. இதனுடைய ஆசிரியர் மதுரை கண்ணன் கூத்தனார். இவருடைய காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் நாற்பது வெண்பாக்கள். கார் நாற்பது ஒரு அகநூல். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரே ஒரு திணையை மட்டுமே பாடக்கூடிய நூல் எது? இந்த கார் நாற்பது. அதுல எந்த திணையை மட்டுமே பாடியிருக்கிறாங்க? இதுல முல்லை திணையை மட்டுமே பாடியிருக்கிறாங்க. இந்த கார்காலத்துல நடக்கக்கூடிய இயற்கை நிகழ்வுகள், அங்க இருக்கக்கூடிய கார்த்திகை திருவிழா பற்றியெல்லாம் கூறப்படுது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் களவழி நாற்பது. இதனோட ஆசிரியர் பொய்கையார். பாடல்கள் வந்து நாற்பது பாடல்களை உடையது. நாற்பது பாடல்கள்ல களம் பற்றி வருவதால், களம் அப்படின்னா இங்க போர்க்களம் அப்படின்றது பொருள். அதாவது போர்க்களம், போர்க்களம்னா என்னது? சண்டை, மன்னர்கள் சண்டை போடக்கூடிய இடம். அரசர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில எல்லாம் போர் வந்து மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. நாடு பிடிக்கிறதுக்கும் தன்னுடைய செல்வத்தை பெருக்கிக்கிறதுக்கும் வலிமையை காட்டிக்கிறதுக்கும் என்னது சண்டை தான் முதன்மையா கருதப்படுது, போர். பதிணென் கீழ்க்கணக்கு நூல்ல புறப்பொருள் பற்றி கூறக்கூடிய ஒரே நூல் என்னது? களவழி நாற்பது. இந்த நூல் சோழனை பற்றி சிறப்பிக்குது, சோழ மன்னரை சிறப்பிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்நூல்ல குறிப்பிடக்கூடிய மன்னர் வந்து சோழன் செங்கணான், சேரன் கணைக்கால் இரும்பொறை. இவங்க இரண்டு பேர்த்துக்கும் ஒரு இடத்துல போர் நடக்கும், அதை பற்றியும் இந்த நூல்ல குறிப்பிட்டிருப்பாங்க. கலிங்கத்து பரணி, அதாவது போரில் ஆயிரம் யானைகளை வெற்றி கொண்டவனுக்கு பாடுறதுதான் பரணி. அந்த கலிங்கத்து பரணிக்கு முதன்மையான நூலா இந்த களவழி நாற்பது அமைந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. க களவழி நாற்பது எதுக்காக பாடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொய்கையார் அப்படிங்கிற புலவர் தனது நண்பரான இரும்பொறை அப்படிங்கிற அரசரை காப்பாற்றுறதுக்காக பாடல் பாடினது அப்படின்னு ஒரு வழக்கு உண்டு. நாற்பது பாடல்களுமே சோழனோட படை, அவங்க போர் புரிந்த காட்சிகள் பற்றி தான் கூறப்படுது. அடுத்ததா ஐந்திணை ஐம்பது. இதனுடைய ஆசிரியர் மாறன் பொறையனார். ஐந்திணை ஐம்பதோட ஆசிரியர் மாறன் பொ பொறையனார். அவரோட காலம் நாலாம் நூற்றாண்டு. பாடல்கள் ஐம்பது. இதுவும் ஒரு அகநூல். அகநூல் அப்படின்னா இல்லற வாழ்க்கையை பத்தி, அதாவது வீடு, குழந்தைகள், செல்வம் இதை பற்றியெல்லாம் கூறதா எது அகம். புறம் அப்படின்னா ஒரு போர்க்களத்துல மன்னன் செய்த செயல்கள், அவன் வீரம், அவனுடைய வெற்றி, இது எல்லாம் பற்றி பாடுறதா எது புறம். முல்லைத்திணையை முதலாக கொண்ட கீழ்கணக்கு நூல். முல்லைத்திணையை முதலாக கொண்ட நூல் எதுனா இந்த ஐந்திணை ஐம்பது. இதுல முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல் அப்படிங்கிற வரிசை மாற்றி, அதாவது எப்பவுமே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த நூல் வந்து கொஞ்சம் மாற்றி சொல்லுது, முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய நூல் ஐந்திணை எழுபது. இதனோட ஆசிரியர் மூவாதியார். காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. இந்த காலம் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். அதனால நீங்க தனியா எடுத்து ஆசிரியர் பேர், அவங்களோட காலம், அவங்க எழுதிய நூல், இது எல்லாம் ஒரு அட்டவணை போட்டு படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு எளிமையா இருக்கும். இதனோட பாடல்கள் எழுபது. இது இதுவும் ஒரு அகநூல். அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா திணைமொழி ஐம்பது. இதனோட ஆசிரியர் கண்ணன் சேந்தனார். காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. பாடல்கள் இதுலயும் ஐம்பது தான் இருக்குது. இதுவும் ஒரு அகநூல். இதுல ஐம்பது பாடல்கள் இருக்குது. திணைமாலை நூற்றி ஐம்பது. இதனோட ஆசிரியர் கனி மேதாவியார். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். முப்பது பாடல், திணைக்கு முப்பது பாடல் வீதம் மொத்தமா நூத்தி ஐம்பது பாடல். ஒவ்வொரு திணைக்கும் முப்பது பாடல் பாடியிருக்கிறாங்க. அப்ப மொத்தமா சேர்ந்து பதின நூத்தி ஐம்பது. திணைமாலை நூற்றி ஐம்பதும் ஒரு அகநூல். ஏலாதியை இயற்றியவரும் இதே ஆசிரியர் தான். அது யாரு? கனி மேதாவியார்.
இன்னொரு கருத்துக்கள் சுந்தரர் தேவாரத்திலும் மாணிக்க, அதாவது திணைமாலை நூற்றி ஐம்பதுல இருந்து கருத்துக்கள் வந்து சுந்தரர் எழுதிய தேவார நூல்லையும் மாணிக்கவாசகர் எழுதிய திருக்கோவையார்லையும் இதெல்லாம் பக்தி இலக்கிய நூல்கள் அதுலயும் இடம்பெற்றிருக்குது அப்படிங்கிற செய்தி இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நூல் ஆசாரக்கோவை. இது கொஞ்சமா முக்கியமான நூல். ஆசாரம் அப்படின்னா நம்மளுடைய ஒழுக்க நெறிகள், நம்ம பின்பற்றக்கூடிய வழிகள். இதனோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவரோட ஊர் வன்கயத்தூர். பாடல்கள் வந்து நூறு வெண்பாக்களை உடையது. இவரோட ஊர் வந்து பெருவாயில். ஆசாரம் அப்படின்னா ஒழுக்கம், அதாவது நம்ம வாழ்க்கையில என்னென்ன ஒழுக்கங்களை எல்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி கூறுகின்ற நூல் இது. அன்றாட வாழ்க்கையில், அதாவது நம்ம எந் எந்த பக்கமா உட்காந்து சாப்பிடணும், எப்படி உட்காந்து சாப்பிடணும், எப்படி கை கழுவணும், எப்படி நம்ம உடம்ப சுத்தமா வச்சுக்கணும், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒழு ஒரு ஒழுக்க நெறியை கூறுவதுதான் இந்த ஆசாரக்கோவை. நன்றி எறிதல், பொறையுடைமை, இன் இன் சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை. அதாவது நம்ம எப்படி இருக்கணும், நன்றி எறிதலோட இருக்கணும். ஒருவர் செய்த உதவியை எப்போதுமே மறக்க கூடாது. பொறையுடைமை, எப்போதுமே பொறுமையா இருக்கணும். அதோட இன்சொல் சொல்லணும். இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை. தீமை, இன்னாத அப்படின்னா தீமை, தீமை வந்து எவ்வுயிருக்கும் செய்யாம இருக்கணும். அது மட்டும் இல்லாம கல்வி, கல்வியோடு ஒப்புரவு அப்படின்னா ஒற்றுமையா இருக்கணும். ஆற்ற அறிதல், என்ன நடக்க போகுது, அது நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வழியான அறிதல் வேண்டும். அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல், எப்பவுமே நல்லவங்களோடு சேர்ந்து இருத்தல். இவை எட்டும் தான் ஆசாரக்கோவை சொல்லிய வழிகள் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் சொல்லுது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் கைநிலை. இதனோட ஆசிரியர் புல்லங்காடனார். பாடல்கள் அறுபது. இதனோட வேறு பெயர் ஐந்திணை அறுபது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அகநூல். இது திணைக்கு பன்னெண்டு பாடல்கள் முத வீதம் மொத்தம் அறுபது பாடல்களை உடையது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் இந்நிலை. ஆசிரியர் வந்து பொய்கையார். இதனோட பாடல்கள் நாற்பத்தி அஞ்சு. இதுல அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற பகுப்பு உடையது. இதன் இதை அதிகாரம் வச்சுட்டு அதன் வழியா பாடல்கள் இயற்றியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மொத்தமா பார்த்துடலாம். அதுக்கு ஒரு சங்க பாடல் இருக்குது. இதைய வந்து நம்ம நினைவுல வச்சுக்கிட்டோம்னா நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் நினைவுல வச்சுக்கிறது எளிமை. நாலடி நான்மணி நா நாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம். முப்பால் அப்படின்னா திருக்குறள். நான்கு நாற்பது நான்கு நாற்பது நூல்கள் வரும். கோவை பழமொழி, கோவைனா ஆசார கோவை, பழமொழினா பழமொழி நானூறு.
மாமூலம், இந்நிலைய காஞ்சியுடன் இந்நிலை, காஞ்சி, ஏலாதி என்பவை கைநிலையவாம் கீழ்கணக்கு. மொத்தமா எண்ணி பார்த்தா பதினோரு நூல் வரும். அதாவது இந்நிலைய இந்நிலை கைநிலை ரெண்டையும் சேர்த்துனா பத் மொத்தமா பத்தொன்பது நூல் வரும். அதுல இந்நிலையோ கைநிலையோ நம்ம ஏதோ ஒண்ணு விட்டுட்டு ஏதோ ஒண்ணு சேர்த்துக்கலாம். ஒண்ணு இந்நிலையை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கைநிலையை சேர்த்துக்கலாம். அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களோட வேறு பெயர்கள். அதாவது நம்மளோட காலத்தை சங்க காலம், சங்க மருவிய காலம் அப்படின்னு பிரிக்கலாம். அதுல சங்க மருவிய காலத்தை சார்ந்த இலக்கியங்கள் தான் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இவை இருண்ட கால இலக்கியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இருண்ட காலத்துல எழுந்த நீதி நூல்கள். இதுல வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மொத்தம் பதினெட்டுல நீதியை கூறக்கூடிய நூல்கள் பதினொன்னு, அகநூல்கள் ஆறு, புறநூல் ஒண்ணு, அது களவழி நாற்பது. இரட்டை அற நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா இன்னா நாற்பது, இனியவை நாற்பது. நீதி நூல்களையே மிக மிகச் சிறியவது இன்னா நாற்பது. நீதி நூல்கள்ல பெரியது திருக்குறள். அகநூல்ல சிறியது வந்து கார் நாற்பது, அகநூல்ல பெரியது திணைமாலை நூற்றி ஐம்பது. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பற்றிய செய்திகள் இவைதான். இது ஏதேனும் சந்தேகம் இருந்தா இது இதனோட சேர்த்து நான் ஒரு கோப்பும் இணைச்சிறேன், அதை போய் பார்த்துக்கோங்க. மீண்டும் மற்றொரு காணொலியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.